பார்த்தீங்கன்னா கடலில் எப்படி அரிச்சு கொண்டு வருதுன்னு பாருங்கள். இப்படி அரிச்சு இதுக்குள்ள எப்படி கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கணும் அப்படின்னு. இதில் தான் இந்த சொப்பின் டாக்குகளும் கூட டாக்குகள் கப்புகள் அதுகளெல்லாம் செய்கிறதா. எல்லாம் வளைஞ்சா பிறகு தான் நாங்கள் தடுப்பணையை கட்டுறதும் மீளுருவாக்கம் செய்கிறதும் வந்து நிற்போம். இப்படி மேலே போகலாம், இந்த கோட்டைன்ற மேல் விளிம்புக்கு போகலாம். அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி ஏறி பார்ப்போம். எப்படின்னு சொன்னால் இது இப்போ இந்த அல்லிராணி என்ற அரசி வந்து சில குதிரை மேலே என்ற இடம் இருந்தால் அங்கேருந்து வந்து ஆட்சி செய்தானா இங்கே வந்தவா. வணக்கம் மகளே, நான் வந்து இப்போ எங்கே இருக்கேன்னு சொன்னிச்சுன்னா mannar மாவட்டத்தில் atippuன்ற இடத்துல அமைந்திருக்கேன். அந்த அல்லிராணி கோட்டைக்கு மேலே தான் இருக்கிறேன். இந்த அல்லிராணி கோட்டை எங்கே இருக்குன்னு சொல்லி சொன்னால் சொல்லிடுறேன் உங்களுக்கு. ஏற்கனவே mannar மாவட்டத்தில் இருக்குது. இது வந்து ஒரு இப்போ சிதைவடைஞ்சு போயிருக்குது. எல்லாம் கனகாலமாக கைவிடப்பட்டு இஞ்சாரி பக்கம் பார்த்தீங்கன்னா கடல் அடிச்சு அடித்து பின்பக்கம் எல்லாம் உடைஞ்சு கொட்டுன்னு போய் கிடக்குது. இது நிறைய வரலாறுகளை கொண்டது. எப்படின்னு சொன்னால் இது இப்போ இந்த அல்லிராணி என்ற அரசி வந்து சில குதிரை மேலே என்ற இடம் இருந்தால் அங்கேருந்து வந்து ஆட்சி செய்தானா இங்கே வந்தவா. இது வந்து பார்த்தீங்கன்னா யார் கட்டினு சொல்லி சொன்னால் போர்த்துகேசரால் கட்டப்பட்ட இந்த கோட்டை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு வந்து ஒல்லாந்தர்களிடம் வந்து ஒப்படைச்சிருக்கணும். இந்த கோட்டை வந்து கைமாறி இருக்குது. அதுக்கு பிறகு எல்லாம் இருந்து பிறகு எங்கடையாக்கள் வந்து எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இப்படி அழிஞ்சு அழிஞ்சு போகிற தருவாய்க்கு முற்றுமுழுதாக அழிந்து போயிட்டுது. அழிந்து போகிறோன்னு சொல்லிடாது, அழிஞ்சு போயிட்டுது. அந்த அல்லிராணி கோட்டையை தான் போயிருக்கிறோம். இந்த அல்லிராணி கோட்டை சம்மந்தமான தான் இந்த வீடியோ இருக்க போது. வாங்க தொடர்ந்து பார்ப்போம். வீடியோ எப்படி இருக்குது, அல்லிராணி கோட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. வாங்க தொடர்ந்து நிகழ்ச்சிக்கு போவோம். இதுதான் அல்லிராணி கோட்டை இப்போ இருக்கிற நிலைமை பாருங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் அழிஞ்சு அழிவடைந்து சிதைவடைந்து போய் கிடக்கு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே கீழே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இந்த கடலில் அரிச்சு அரிச்சு கடல் அடிச்சு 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 வந்து இதெல்லாம் இடிஞ்சு கொட்டுண்டே போயிட்டு கீழே பாருங்க. இப்போ தான் பிறகு ஏதோ தடுப்பணைகள் கட்டியிருக்கணும் நம்ம கிடையாது, தெரியும் தானே. எல்லாம் அழிஞ்சா பிறகு தான் நாங்கள் தடுப்பணையை கட்டுறதும் மீளுருவாக்கம் செய்கிறதும் வந்து நிற்போம். பாருங்க எப்படியெல்லாம் விழுந்து போய் கிடக்குன்னு சொல்லி எப்படியே இடிஞ்சு கொட்டுன்னு போய் கிடக்குன்னு பாருங்க. இது அல்லிராணி கோட்டைன்ற பின்பக்கம் இப்படி கடலுக்கு இடிஞ்சு கொட்டுன்னு போய் கிடக்கு. எல்லாம் போகும் பாருங்க. அந்த காற்றுக்கு அரிச்சு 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 அழிஞ்சு செங்கல்லுக்கள் மட்டும்தான் கிடக்குது. அதுக்கும் இன்னொரு கொஞ்சம் காலத்தால் இந்த காற்று கடல் காற்று உப்பு காற்றுலாம் அரிச்சு கொண்டு போயிடும் போல். வாங்க கீழே இறங்கி போகிறான் போல இருக்கு. நான் கீழே கொண்டு போய் காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லி கவனமாக தான் இறங்கி போகணும். இதில் காலை இங்கே பாருங்க கோட்டை எப்படி இருக்குன்னு சொல்லி. இது கோட்டைன்ற உள்பக்கம் ஒரு குகை மாதிரி கிடக்கு உள்ளுக்கு. இதுக்கு முந்தி வாரத்துக்கு வழி இல்லை, என்னென்னு ஏறி போயிருப்போம்னு தெரியும்.
இங்கே பாருங்க, இந்த இதெல்லாம் இடிஞ்சு கொட்டுண்டு போய் கிடக்குன்னு எல்லாம் அந்த கோட்டைன்ற இதெல்லாம் எப்படி சிதலங்களாக கிடக்குன்னு வாங்கலாம். இடிஞ்சு கொட்டுண்டு எப்படி இருக்குன்னு இதெல்லாம் அந்த கடல் வந்து அரிச்சு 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 கடல் உள்ளுக்கு வந்து அடிச்சு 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 இதெல்லாம் இடிஞ்சு கொட்டுண்டு போய் கிடக்கு. இந்த ஹூ ஏ பெரிய இடம் அப்படி சேதமாக போய் கிடக்குது. கால் வைக்கிறது கவனம் வைக்கணும், கீழே கீழே விழுந்தாலும். அதுகளுக்கெல்லாம் கிடக்கு, அந்த அதுகளுக்கெல்லாம் கிடக்கு பாருங்க. இடிஞ்சு கொட்டுன்றது சிதலங்கள் கோட்டைன்ற இடிஞ்சு கொட்டுன்னு கிடக்கு எல்லாம் பாருங்க. இந்த கடல் கோட்டைன்னு பின்பலம் இது. நாங்கள் இப்போ கடல் பின்பக்கத்தில் நிற்கிறோம். எப்படி இருக்குது இந்த கோட்டைன்னு கடலுக்குள்ளால வந்து நிற்கிறோம் நாங்கள். பாருங்க, எப்படி கீழே இறங்கிட்டோம் நாங்கள். இந்த கோட்டையின் பின்பக்கம் கடல் பகுதியிலுக்கு இறங்கிட்டோம். எப்படி இருக்குது எல்லாம் உட்டஞ்சண்டு பாருங்க. இந்த பாருங்க, இந்த கீழ் வளங்கள் எல்லாம் இப்படி தான் உடைஞ்சு கிடக்கு என்ன. இதுகளை தான் தடுப்பணை ஆஞ்சாலே இதுக்குள்ள எல்லாம் இதெல்லாம் கோட்டை இருந்திருக்கு. இந்த கீழுக்கெல்லாம் அப்புறம் அரிச்சு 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 எல்லாம் உடிஞ்சு அரிஞ்சு கொட்டுன்னு கொட்டுன்னு போயிட்டுது. இந்த கடல்லாம் இப்படி அரிச்சு கொண்டு வந்திருக்கு பாருங்க. தடுப்பணை மாதிரியோட கல்லில் கொண்டு வந்து கொட்டி தடுத்து வச்சுக்கணும். இப்போ இப்போதைக்கு எவ்வளோ காலத்துக்கு இது இருக்க கொண்டு தெரியல. கடல் பெருக்கெடுத்து கடல் உள்ளே வந்தால் இன்னும் கொஞ்சம் கஷ்டம் தான். இப்போவே இந்த காற்றுக்கெல்லாம் கல்லுகளெல்லாம் அரிச்சு அரிச்சு கொட்டுன்ற அளவில் கிடக்கலாம், உடைஞ்சு கொட்டுன்ற அளவில். இந்த கடலுக்குள்ளால் வந்து இந்த கோட்டைக்கு வரக்கூடிய வழியெல்லாம் இருந்ததாம். எல்லாம் அப்புறம் பிற்காலங்களில் கடல் அரிச்சு அழிஞ்சதால் இல்லாமல் போச்சுன்னு சொல்லி வரலாறுகள் இந்த ஆட்கள் இந்த ஊர் மக்கள் எல்லாம் சொல்லக்கூடிய மாதிரி கிடக்கு. ஓகே மக்களே, இது கோட்டைன்ற பின்பக்கம். இப்போ நாங்கள் வேறு காட்டி அதுக்கு பின்பக்கம் நாங்கள் உள்ளுக்கு போய் உங்களை உள்ளுக்கு எப்படி இருக்கிறது சொல்லி காட்டுறேன் பாருங்க. உங்களை பின்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வெளிச்ச வீடு ஒன்று இருக்குது. இந்த சுவர்கள்லாம் இப்படி இந்த காற்றுக்கு அடிச்சு அப்படி கிடக்குன்னு பாருங்க. அடிச்சு ஓட்டை எல்லாம் போயிட்டு my God. இப்படி மேலே போகலாம். இந்த கோட்டைன்ற மேல் விளிம்புக்கு போகலாம். அங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி ஏறி பார்ப்போம். படிகள் எல்லாம் செ செதுக்கி இருக்கிறேன் கல்லில் பாருங்க. இதெல்லாம் வந்து செதுக்கி கிடக்கு கல்லில். கோட்டையின் மேல் விளிம்புக்கு வந்துட்டோம் இப்போ நாங்கள். சரி, கீழே எப்படி இருக்குன்னு சொல்லி இடிஞ்சு விழுந்ததெல்லாம் இப்படி கிடக்குன்னு சரியான காத்தா கிடக்கு. நாங்கள் மேலுக்கு ஏறி வந்துட்டோம். அப்படியே அந்த அவரத்தில் அந்த டிராக்டர் நிற்கிறது அங்கால பார்த்தீங்கன்னா ஒரு கட்டுமே கிடக்கு. அதெல்லாம் அந்த அழிஞ்சு போன அதுக்கு மேலெல்லாம் சுவர் கட்டுகள் இருந்திருக்கு. அதெல்லாம் இல்லை, எல்லாம் அப்படி அழிஞ்சு போயிட்டு எங்கே கொண்டு போட்டு போது தெரியல எல்லாத்தையும். யாரும் வீடு கட்டுறதுக்கு ஒருத்தன் போயிருப்பாங்க எங்களுடைய ஆக்கள். செங்கல் தானே குளிர்மையாக இருக்கு கொண்டு கொண்டு போயிருப்பாங்க எங்களுடைய ஆக்கள். இங்கே பாருங்க மேற்கெல்லாம் அப்படி இருக்குன்னு என்ன அப்பா எல்லாம் அடிச்சு போட்டுதானே. இந்த கோட்டை எப்படி கிடக்குன்னு பாருங்க. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாறு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. முசலி பிரதேச சபைக்கு உட்பட்ட கிராமத்துக்கெல்லாம் இது இருக்குது இந்த அரிப்புன்ற இது atippu அல்லிராணி கோட்டை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால பார்த்தீங்கன்னா வயல்கள், அப்படியே இஞ்சால கடல், அப்படியே கடலோடையே இந்த கோட்டை அப்படியே இருக்குது. ஒரு இயற்கை ஒரு அந்த நேரம் ஒரு அழகாக தான் இருந்திருக்கும் இந்த கோட்டையை பார்க்கலேன்னு. இங்கே வேறு கடல், கடலில் மீன் பிடிக்கிறது அண்ணாக்கெல்லாம் போட்டு ஓடி திரியணும். இஞ்சால விவசாயிகள் என்னத்தையும் கொண்டு வந்து தங்களோட விவசாய முயற்சி வேலையெல்லாம் செய்து கொண்டிருக்கணும். இன்னலுக்காண்டி இதில் வந்திருக்கணும். வா, வேலை வெளிச்சோடு தண்ணி டேங்க் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா இந்த கோட்டை. இதெல்லாம் வந்து அண்ணலுக்காண்டி வந்து தங்களோட விவசாய வேலைகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஃபூ. இது என்ன செய்யணும்னு சொல்லி சொன்னால், இந்த கேரளாவில் ஒரு கப்பல் ஒன்று தாண்டது, அது என்ன பிளாஸ்டிக்காக அதில் தாண்டு வந்த பிளாஸ்டிக்கை கூட்டி புறக்கினோம் இதில் வந்திருந்தவ. இது என்ன செய்கிறதாக்கா?
இது ஒன்றும் செய்யல. இது அந்த கப்பல் நிறுவனம் இருக்குல்ல, அவங்க இதை பொறுப்படுத்திக் கொள்ளுவாங்க வந்து.
ஆ ஓ அவங்கள்ட்ட வந்து வேண்டிக்கணுமா?
ஆ.
Right right. இது என்ன இதில் ஒன்றில் என்ன என்ன எப்படி இங்கே பாருங்க, இதான் அந்த சொப்பின் டாய்கள் அதில் செய்கிற பிளாஸ்டிக்கா எப்படி இருக்குன்னு பாருங்க. இங்கே எப்படி வந்தேன்னு சொல்லி கரையில் ஒதுங்கும் போது ஆ
ஓ, இது பிளாஸ்டிக் மிதக்குதானே. இதோட இதுல வந்து மிதந்து எல்லாம் ஒதுங்கி இருக்குது.
Right right right. இதில் தான் இந்த சொப்பின் டாய்க்குகளும் கூட பேக்குகள் கப்புகள் அதுகளெல்லாம் செய்கிறதா. இந்த சாப்பாடு பேக் பண்ணுற கப்புகள் அதுகளெல்லாம் பாருங்க எப்படி இருக்கிறது சொல்லி. இது கடலில் வந்து மிதக்கிறதை எடுத்து அந்த நிறுவனத்திட்ட கொடுக்க போயிடும். அப்படி தான் என்னக்கா கேரளாவில் கவண்ட கப்பல்ன்ற அந்த பிளாஸ்டிக் துவல்கள் வந்து இங்கே எல்லாம் இருக்குன்னு சொன்னா, தலைமன்னார் கடற்கரையிலேருந்து கிட்டத்தட்ட நீர்கொழும்பு கடற்கரை வரைக்கும் இந்த தூள்கள் இருக்குதான். இதை எப்படியே பொறுக்கி பொறுக்கி சேர்த்து சேர்த்து அந்த நிறுவனத்திட்ட கொடுக்க போயிடும்.
அந்த கிராமத்துல உள்ள ஆட்கள் அந்த கரையில உள்ளவங்க எடுத்து அவங்க இந்த பிளாஸ்டிக்கை சேர்க்கிறாங்க. கொண்டு வந்து அங்க உள்ள ஆட்களுக்கு அது ஒரு தொழிலாகவும் போகுது.
ரைட் ரைட். இந்த கட்டுறங்களை பாருங்க, இதுகளுமெல்லாம் உடைஞ்சு விழுகிற கட்டத்தில் காற்று தலையில் விழுது ஓடிய இந்த எப்படி கிடக்குன்றாங்க உடைஞ்சு. சரியா எப்படி படிச்சு போய் கிடக்கு. கவனமாக வந்து போங்க கொஞ்சம் வாராக்கள் தலையில் கிளையில் விழுந்தாலும். இப்படி இதில் அந்த சுவரே இல்லை, மேலே எப்படியும் கட்டுறங்கள் இருந்திருக்கும். இது அத்திவாரமாகி கிடக்கு. இங்கே ஒரு ரூம் இந்த சேப்பிலே இருந்திருக்கு போல். எல்லாம் நான் விட்டுஞ்சு எங்கே போச்சுன்னே தெரியல. இதுதான் அல்லிராணி கோட்டை, இப்போத்தைய அல்லிராணி கோட்டை. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா கடலில் எப்படி அரிச்சு கொண்டு வருதுன்னு பாருங்க. இப்படி அரிச்சு இதுக்குள்ள எப்படி கல்லெல்லாம் கொண்டு வந்து போட்டிருக்கணும் அப்படி இருந்தும் இப்போ பய பயங்கரமாக இருக்குது. கிட்ட போவேனா பயமாக இருக்குது. இங்கே கடலை அடிச்சு இப்படி எல்லாம் அரிச்சு விடலாம், விட்டாச்சு கொட்டுன்னு போய் கிடக்கு. அது இந்த மழைக்கு இப்படி நடந்திருக்கும் போல இந்த முறை. இந்த கஞ்சல் அடிச்சு தள்ளி இந்த வச்சிருக்கு. அந்த அதில் இருக்கிற அக்காக்கள் என்ன சொல்லிடணும்னு சொல்லி சொன்னால், இந்த கடற்கரையிலையா அந்த துவளுகள் பிளாஸ்டிக் செய்கிற துவளுகள் வந்து கரையொதுங்கிட்டு தான். அதை வந்து இந்த இதுக்குள்ள கிளறி எடுத்து கொண்டு வந்து அதில் வச்சு அரித்து தவத்தி தவத்தி எடுக்கணும்னா புறம் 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 படுக்கிறது. கஞ்சல் குப்பைகள் எல்லாம் வரும் இல்லை, அதில் தான் புறக்கி எடுத்து அந்த கம்பெனி ஒன்று இருக்குது, அந்த பிளாஸ்டிக்கோட சம்மந்தப்பட்ட கம்பெனி இருக்கணுமாம். அதை திரும்ப வேண்டினோமாம், அதை வேட்டை ரீகலெக்ட் பண்ணினோம்னு சொல்லி அதை சொல்லி அவைக்கு வந்து சம்பளம் இப்படி எட்டு மணிக்கு வந்து ரெண்டு மணி மூணு மணிக்கு அகல் வீட்டை போடுவினோம். இப்போ எல்லாம் முடிஞ்சுது, வேறு முடிஞ்சுது, அகெல்லாம் படிக்கிறீங்க.